இப்ப கபடியெல்லாம் தரையை விட்டு காத்துல போயிடுச்சு.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் ஜமால் காலேஜ் திருச்சி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் அன்னை சிவகாமி நகர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டத்தை தொடர உள்ளனர். ஜமால் முகமது காலேஜ் திருச்சி அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடிய இளம் தமிழன் கபடி கிளப் அன்னை சிவகாமி அணியினர் சிவகாமி நகர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆட்டத்தை தொடர உள்ளனர்.
ரெண்டு ரவுண்டு முடிஞ்ச மூணாவது ரவுண்டு. இதெல்லாம் பண்ண ரெண்டு, அப்புறம் ஃபைனல்.
15-4. ஜமால் முகமது கல்லூரி 15, இளைய தமிழன் 4.
அவர் அங்கே நிற்கிறாரு, உட்கார்ந்தாரு. அவர் தானே அந்த வேணிக்கிட்டே நிற்கிறாரு.
ஜமால் முகமது கல்லூரி 17 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடிய இளைய தமிழன் 4 வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர். முன்னிலையில் ஜமால் முகமது காலேஜ்.
போக முடியாது.
முதல்ல ஆகாதுன்னு நினைக்கிறேன். முதல்ல ஆகாம முதல்ல ஆகாதுன்னு.
இச்சுற்றுடன் முடிந்தவுடன் முதல் அரையிறுதி போட்டியாக குளிமாத்தூர் VS PC Karnan இரு அணிகள் தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த ரைடு பாடிக்கொண்டிருப்பவர் உடற்கல்வி ஆசிரியர் தினேஷ் அவர்கள். இளைய தமிழனின் அடுத்த தலைமுறையின் தலைவர் தினேஷ் அவர்கள்.
பிசிக்கல் எஜுகேஷனா?
ஜமால் முகமது கல்லூரி 21 வெற்றி புள்ளிகளையும் இளைய தமிழன் 5 வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். இச்சுற்று முடிவதற்கான கடைசி 5 நிமிடம். இதனைத் தொடர்ந்து முதல் அரையிறுதி போட்டியாக குளிமாத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய PC Karnan அணியினரும் இச்சுற்று முடிந்த அடுத்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இளைய தமிழனின் வளர்ந்து வரும் வீரர் ராஜேஷ் அவர்கள்.
ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். பாடுகின்ற வீரருக்கு டூ ஆர் டை.
எங்களது அடுத்த தலைமுறை வீரர்
Third raid.
Rajesh Ayyappan, Tamilarasan.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
அருமை அருமை அருமை. அரையிறுதியின் முதல் சுற்று பிசி கர்ணன் தம்பிகள் நடுக்காவேரி புள்ளிமருதூர்.
ஜமால் முகமது கபீர் 21 வெற்றி புள்ளிகளையும் இளைய தமிழன் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்று மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
அருமை அருமை அருமையான முயற்சி இரு அணிக்கும்.
ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
எங்களது டாக்டர் அனிதா நினைவாக பெரியார் கபடி குழு பெண்கள் அணியினை பயிற்சியாளர் தம்பி அஜித்குமார் அவர்கள் இந்த நிகழ்வினை சீரோடு சிறப்போடும் ஒருங்கிணைத்து நடத்தி கொடுத்த அஜித்குமார் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இச்சுற்று முடிவதற்கான இறுதி ஒரு நிமிடம். சார் உள்ளவாங்க. PC Karnan versus Kuzhimathur, the first semi-final.
அருமை அருமை, சிறப்பு. எல்லாம் கை கொடுத்தேங்கப்பா.
Sir match முடிஞ்சு சொல்லுவாங்க சார். PC Karnan versus Kuzhimathur உடனடியாக
வருங்காலத்தில் ஜமால் முகமது காலேஜ் மாதிரி நீங்களும் விளையாட எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் அரை இறுதி சுற்று குழிமாத்தூர் விசஸ் PC Karnan உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நண்பர் சாமிநாதன் அவர்களுக்கு மாவட்ட தலைவர்கள் சிறப்பு செய்வார்.